சார், இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பண வரவுக்கு சில வாய்ப்புகள் வரும்போது இது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இல்ல ஆப்பாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதாவதுங்க, மேசராசிக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி குரு. அவர் சில நேரங்களில் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கொண்டு வருவார். அது சில நேரங்களில் இவருக்கு ஓல்ட் ஆகிற வரையும் கடன் கட்டுற மாதிரியே சூழ்நிலையும் உருவாக்கி வரும். ஏன்னா மேசராசிக்கு பன்னெண்டு கூடிய விரையாதிபதியாகவும் குரு வருகிறார். அதனால வரக்கூடிய வாய்ப்புகள்ங்கிறது உடனே வந்துருச்சியா, நமக்கு அடிச்சிச்சு வாரியா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு மேசராசிக்காரர்கள். ஏன்னா இது ஆக்ஷன்ல வேகமான ராசி, செயல்திறனில் வேகம் கொண்ட ராசி, போர் ராசி. அதனால உடனே களத்துல இறங்கிடுவாங்க. நமக்கு கிடைச்சது பூரா வாய்ப்புயா அப்படின்னு நேரம், காலம், ஜாதகம், தசாபுத்தின்னு ஒன்று இருக்கு பாருங்க. அதை பார்க்காம எங்கேயாவது மேசராசிக்கு லக்கணம் வேறையா இருந்து பாதகாதிபதி திசைன்னு ஒன்று ஜோதிடத்துல இருக்கு, ஆறாம் அதிபதி திசைன்னு ஒன்று இருக்கு. சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்த மாதிரி எங்கேயாவது இருந்து கடனை கட்ட வைக்கிறதுக்குன்னே, இஎம்ஐல சிக்க வைக்கிறதுக்குன்னே சில சூழல்கள் அமையும். அந்த கடன்ல மாட்டிக்கிட்டு வட்டிக்கு மேல வட்டி கட்டி மேசராசிக்காரர்கள் தனது செல்வத்தை கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை ஓல்டாகிற வரையும் கட்டிக்கிட்டு இருக்கிற மேசராசியை நம்ம பார்த்துருக்கிறோம்.
சார், அப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பே வந்தாலும் கூட நேரம் காலம் தசாபுத்தி ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
உறுதியா.
மேஷ ராசிக்காரர்களுக்கு செல்வ வளம் சேர தவிர்க்க வேண்டியது,
அதீத கோபம், பிடிவாதம், அவசரம் காட்டுறது, பழைய இரும்பு பொருட்கள், துருப்பிடித்த பொருட்கள், முருகப்பெருமானுடைய அற்புதமான வேல், செம்பு பாத்திரம்.
அகற்றப்பட வேண்டியது, இருக்க வேண்டியது, வழிபட வேண்டியது,
இவர்களுக்கு முருகனை பிடிக்குங்க. அதை விட மேசராசிக்காரர்களை முருகனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவரை வழிபாடு செய்யணுங்க.
அந்த முருகருக்கு செய்ய வேண்டியது.
தானமும் தர்மங்க. செவ்வாய்க்கிழமான முருகப்பெருமாட்ட போய் அட்டண்டன்ஸ் போட்டணுங்க. அவருக்கு சிவப்பு அரளிப்பு மாலை கொண்டு போய் சாற்றி வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகவும் நல்லது. இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மேசராசிக்காரர்கள் வழிபாடு செய்யும்போது செல்வ வளம் தானாக வரும் முருகப்பெருமானுடைய திருவருளால்.